குஷன் அவர்களும் இங்கே வாதிட இருக்கிறார்கள். இந்த பக்கம் நம்முடைய கவிஞர் வரத்தமிழன் அவர்களும் குணசேகரன் அவர்களும் நம்முடைய குட்டி குழந்தை லவன் அவர்களும் லவன் அவர்களும் வாதிட இருக்கிறார்கள். இரண்டு பெரிய ஜாம்பவான்கள் வந்து உட்கார்ந்து இருக்கிறார்கள் என்பதை நாம் முதலிலே பார்க்கிற பொழுது பட்டிமன்றம் எந்த குட்டி மன்றமாக மாறுகிற அளவுக்கு இன்றைக்கு குழந்தைகளே வந்து வாதிடுகிற அளவுக்கு வள்ளுவத்தை வாரந்தோறும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தைகளும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். பட்டிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பட்டிமன்ற இளவரசர்கள் அன்போட.
கல்லில் ஒளி எழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி நெல்லில் மணி கொளுத்த நிலைத்த பொருளாகி மெல்லியரால் மெல்லிதழில் முத்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த தேன் தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொகுத்து முப்பாலும் நண்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவினில் நடம் பயின்ற நறுந்தமிழே வாழியவே என்று என் அன்னை தமிழையும் உங்கள் அனைவரையும் வணங்கி இதோ என் பட்டிமன்ற உரையை தொடங்குகிறேன். என்னுடைய வணக்கங்களை நடுவர் நல்லதொரு தீர்ப்பினை எங்களணிக்கே வழங்க காத்திருக்கும் நடுவர் ஐயா அவர்களையும் வெகு சிறப்பாக பேசிக் கொண்டிருக்கும் எங்கள் அணியினரையும் உங்களை எதிர்த்து பேசுவதற்காக பேச வந்திருக்கும் எதிரணியினரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். இந்த பட்டிமன்றத்தின் தலைப்பு திருக்குறள் பெரிதும் போற்றுவது கல்வியா செல்வமா? செல்வம்தான் என்று இந்த செல்வன் லவன் தான் பேச வருகிறார். நடுவரையா, இப்ப நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் எதிரணியில குசன் அவர்கள் பேச வருவாரு. ஒரு எச்சரிக்கை விடுகிறேன். அவரு பேசுவாரு, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாரு, புரியாம பேசுவாரு. ஆகையினால் அவருக்கு புரியும்படி முன்னரே நான் பேசிக் கொள்கிறேன். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, கல்வி ஒரு மனிதனை உயர்த்தும், அதை நான் மறுத்து பேச வரவில்லை. ஆனால் அதை விட ஒரு படி அந்த மனிதனை உயர்த்துவது செல்வம் தான் நடுவரையா. ஒண்ணும் இல்லைங்க நடுவரையா. நம்ம கொரோனா காலகட்டத்துல எப்படி கல்வி கற்றோம்? பட்டிமன்றங்கள் கூட எப்படி நடந்தது? இணைய வழி மூலம் தான் நடந்தது. அதுக்கு அதுக்கு நமக்கு என்ன வேணும்? ஒரு மடிக்கணினியோ அலைபேசியோ கணினியோ இதை போன்ற ஏதோ ஒரு இணைய சாதனம் வேணும். அப்படிப்பட்ட இணைய சாதனத்தை வாங்குவதற்கு நமக்கு செல்வம் அவசியமா இல்லையா? நீங்களே சொல்லுங்க பாப்போம். சரி சரி, இல்ல இல்ல அதை விடுங்க. ஸ்கூல்ல கூட பள்ளிக்கூடத்துல கூட நம்ம ஃபீஸ் கட்டினா தயா சேர்த்துப்பாங்க. பள்ளிக்கூடத்துல ஃபீஸ் கட்டலனா சேர்த்துப்பாங்களா? நீங்களே சொல்லுங்க பாப்போம். ஆஹ் இதையெல்லாம் புரிஞ்சு அனுபவிச்சு படித்து இதெல்லாம் அனுபவிச்சதுதான் எதிரணியில் இருக்கும் புசன் அவர்கள். அவர் வந்து இப்படி கல்வின்னு பேசுறது என் மனசுக்கு பொறுக்கல நடுவரையா. என்னையா எதிரணி இருக்கிறவங்க எப்படி இந்த கல்வியை படிச்சா எவ்வளவு சம்பாதிக்கலாம், அந்த கல்வியை படிச்சா எவ்வளவு சம்பாதிக்கலாம் அப்படின்னு தேடி தேடி பார்த்து பார்த்து படித்து சம்பாதிக்கிறதுக்காக படிக்கிறாங்க ஐயா. இவங்க போய் கல்வியை பேச வந்திருக்காங்க பாருங்க. அது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம், அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா இதுதான் உண்மை நிலவரம் நடுவரையா. நடுவரையா, திருவள்ளுவர் கல்விக்கு மட்டும்தான் அதிக குரல் எழுதியிருக்காருன்னு நினைக்காதீங்க. அதே வள்ளுவர் தான் சொல்றாரு, செய்த பொருளை சென்று செருக்கருக்கும் எகுதலின் கூறியது. அதாவது எப்படி எழுதியிருக்காருன்னா, எதையும் சாதிக்க என்பவர் பொருளை, அதாவது பணத்தை சம்பாதிக்கணும்னு சொல்றாரு. அதுதான் எதிரியின் அகங்காரத்தை கூரிய ஆயுதமா. நல்லா கேட்டுக்கோங்க எதிரில் நிற்பவர்களே, இங்க பொருள் செல்வம் தான் மேலோங்கி இருக்கு. உங்க கல்வி எதிரியின் அகங்காரத்தை அளிக்கும் கூறிய ஆயுதம் இல்லையா? எங்க செல்வம் தான் எதிரியின் அகங்காரத்தை அளிக்கும் கூறிய ஆயுதம். இவங்க கல்வியை வச்சுக்கிட்டு அறிவை மட்டும்தான் வளர்க்க முடியும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் கூட வாங்க முடியாது. ஆட்டோல போனோம்னா பணம், ஹார்ட் ஆபரேஷனுக்கு பணம், செருப்பு வாங்கணும்னா பணம், கால் கிலோ பருப்பு வாங்கணும்னா பணம், முடிய கருப்பாக்குறதுக்கு பணம், முகத்தை வெள்ளையாக்குறதுக்கு பணம், காசு பணம் துட்டு மண் மண் செல்வம் தான் இருக்கு. இவங்க கல்வியை வச்சுக்கிட்டு அறிவை மட்டும்தான் வளர்க்க முடியுது. நடுவரையா தன்னுடைய கடும் முயற்சியாலும் அனுபவம் என்னும் பாடத்தாலும் தான் பெற்ற செல்வத்தாலும் உயர்ந்தவர்கள் பல பேர் இருக்கிறார்கள், கல்வி அறிவே இல்லாமல். அப்படிப்பட்டவர்களுள் ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டுதான் இன்று உணவுத்துறையில் பெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய சேலம் ஆர் ஆர் பிரியாணி கடையின் உரிமையாளர் திரு தமிழ்ச்செல்வன். இப்போது அவர் பல கல்வி கற்ற மாணவர்களுக்கு முன்னோடியாக இருக்கிறார் என்றால் அதற்கு எது காரணம்? அவருடைய பெற்ற செல்வமும் கடும் உழைப்பும் தான் காரணம். நடுவரையா, நான் அவரை பற்றிய விவரத்தை சேகரித்த போதுதான் தெரிந்தது, சமீப காலகட்டமாக இரண்டு பட்டங்கள், அதாவது டபுள் எம் ஏ பெற்ற இளைஞர்கள் கூட அவருக்கு கீழ் வேலை செய்கிறார்கள். அப்படி என்றால் இதற்கு காரணம் எந்த ஒரு பட்டமும் பெறாத கல்வி அறிவே இல்லாத தமிழ்ச்செல்வன் ஐயாவுக்கு இப்படிப்பட்டவர்கள் வேலை செய்கிறார்கள் என்றால் அதற்கு அவருடைய கடும் முயற்சியும் பெற்ற செல்வமும் தான் காரணம். ஐயா, இறுதியாக நான் ஒரு சொல்லி நிறைவு செய்கிறேன். மனி கல்வி ஒரு மனிதனுக்கு மன நிறைவை தராது. ஆனால் ஒருவன் பெற்ற செல்வம் அவனுக்கு மன நிறைவையும் சுய மரியாதையும் தரும் நடுவரையா என்று கூறி எங்களனுக்கே தீர்ப்பு வழங்க எங்களனுக்கே திருக்குறள் பெரிதும் போற்றுவது செல்வம்தான் என்று தீர்ப்பு வழங்க காத்திருக்கும் நடுவரையாக்கு, அந்த தீர்ப்பை வழங்க இருக்கும் நடுவரையாவுக்கு முன்னரே நன்றி சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். தமிழ்நாடு திருவள்ளுவர் கழகம் அறக்கட்டளைக்கும் மற்றும் என்னுடைய பேச்சை கண்டு களித்த அனைத்து ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் நன்றி.
மழலை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை, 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 அருமை. இதுக்கு அப்புறமும் பட்டிமன்றம் வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி
அறிவுடையார்
ஒரு அருமையான பேச்சு.
அறிவுடையார் எல்லாம் உடையார். எல்லாம் உடையார். அப்புறம் அடுத்து
செல்வம் தான் என்று ஒரு செல்வனே வந்து சொல்லிவிட்டார்.
ஆ.
இதுக்கப்புறமும் ஒரு தலைப்பு வாதிடணுமா? இன்னும் சொல்ல போனா எதிரணியில கல்வின்னு பேசுறவங்க என்னென்னலாம் சொல்லுவாங்கிறதையும் உள்வாங்கி அதுக்கும் பதில் சொல்லிட்டு ஒரு அருமையா சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு ஸ்கூல்ல ஃபீஸ், கல்வி செல்வம் வேண்டும் என்றால் இன்றைக்கு இணைய வழிக்கு உள்ள போகணும்னா கூட பணம் வேணும். அப்ப இன்றைக்கு பணம் தானே. எதிராளி மிக அருமையா சொன்னார். செய்க பொருளை செல்வர் செரு செருக்கும் படைன்னு நல்ல அருமையான அந்த பொருள் செயல் வகையில் வரக்கூடிய ஒரு குறளையும் எடுத்து காட்டி இன்னைக்கு இருக்கிற எல்லாரையும் பட்டியலிடுறார். ஆர்ஆர் பிரியாணியில் ஆரம்பிச்சு, நீ ஏற்கனவே பசியில் இருக்கும், இதுல ஆர்ஆர் பிரியாணி வேற சொல்லி சரவணா ஸ்டோர் ஓனர் ஒன்றும் பெருசா படிக்கல, ஆனால் அவருக்கு கீழே இருநூத்தி ஐம்பத்தி ஏழு எம்பிஏ வேலை பார்க்கறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய, அப்ப என்னையா இருக்கு படிப்பு? அறிவு தான், செல்வம் தான் ஒண்ணும் இல்லை, கல்வி எல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, பணம் தான் வாழ்க்கை, பணமாக இன்றைக்கு எல்லாம் மாறி போயிருக்கிறது அப்படிங்கிற செய்திய செல்வத்துக்கு கீழே தான் கல்வி, கல்வியே பொருள் இருந்தாதான் கிடைக்கும் இன்னைக்கு அப்படிங்கிற நிறைய செய்திகளை எல்லாம் இன்றைய கல்விக்கூட நிலைகள்லாம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் லெவன் லெவன் பாயிண்டா பிரிச்சு சொல்லிட்டார். இதுக்கப்புறமும் வாதிட வேண்டிய தேவை இல்லைன்னு நினைச்சேன். ஆனா குசனை பார்த்தா அப்படி தெரியல, அடுத்த பால்ல சிக்ஸ் அடிச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த தைரியத்தோடு இருக்கிறார். அடுத்ததாக குசன் அவர்கள் லெவனுக்கு பதில் சொல்வதற்கு மட்டுமல்ல, உங்களுடைய அணி கருத்துக்களையும் எடுத்து வைக்க அன்போடு அழைக்கிறேன்.
அண்டம் முதல் பிண்டம் வரை தமிழ் இனிக்கும், குமரி முதல் இமயம் வரை தமிழ் ஒலிக்கும், இதயங்களை இணைத்திடும் இனிமை இதுவல்லவா நம் தமிழின் வளமை. வள்ளுவன் வாசம் தமிழ், கம்பன் இசைத்த தமிழ், இளங்கோ வடித்த தமிழ், பாரதி வருகிய தமிழ், வள்ளலார் வார்த்த தமிழ் என்று தித்திக்கும் தேன் தமிழை வணங்கி நடுவு நிலை தவறாது நறுக்கென்று எங்கள் அணிக்கே தீர்ப்பு வழங்க இருக்கும் நடுவரையா அவர்களையும் வணங்கி, சக பேச்சாளர் பெருமக்களையும் வணங்கி, எதிரணியினையும் வணங்கி என் பட்டிமன்ற உரையை தொடங்குகின்றேன். நடுவரையா, அருமையான தலைப்பு திருக்குறள் பெரிதும் போற்றுவது கல்வியா செல்வமா? கல்வி.
ஏன்னு தெளிவா பேச வந்திருக்கேன் நடுவரையா. நடுவரையா, நம்ம ஐயன் வள்ளுவன் கல்விக்கென்றே ஒரு அதிகாரத்தை வடித்துள்ளார். அது நம் முதல் குறள்ல பாருங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
ஆஹா.
நடுவரையா, இதுல எல்லாருக்கும் பொருள் தெரியும். ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம நிக்கணும்னா நமக்கு என்ன வேணும்? கால் வேணும். ஆனா நம்ம ஐயன் வள்ளுவன் இந்த குறள்ல ஒரு இடத்தில் கூட துணை கால் இல்லாமல் எழுதியிருப்பாரு.
கால் போடு.
இதில் நமக்கு என்ன தெரிகிறது? கல்வி என்று ஒன்று நம்மிடம் இருந்தால் நாம் சொந்த காலிலேயே நிற்கலாம். மற்ற எந்த துணை காலும் நமக்கு தேவையே இல்லை என்று அவர் எழுதியிருக்க கூடும் நடுவரையா. மற்றும் இதனுடைய பொருள் என்ன தெரியுமா? அந்த பொருளுக்கு செல்வதற்கு முன் இந்த எதிரே இருக்கிறவங்க மிகவும் தப்பாக நினைத்துதான் பேசிட்டு இருக்காங்க. திருக்குறள் பெரிதும் போற்றுவது கல்வியா செல்வமா? ஆனா செல்வம் செல்வம்னு பேசுறாங்களே, செல்வம் என்பது ஒரு நாள் வரும், அடுத்த நாள் போயிடும். ஆனா கல்வி என்பதுதான் ஒரு மனிதனுக்கு அழியாத செல்வம் நடுவரையா. கல்வி ஏழைகளுக்கெல்லாம் செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை. நடுவரையா, இன்னொரு குறள்ல நம்ம ஐயன் வள்ளுவன் சொல்றாரு பாருங்க, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவனுக்கு எளிமையும் ஏமாகும். அதாவது வள்ளுவர் சொல்றாரு பாருங்க, ஒருவன் ஒரு பிறவில் கற்ற அந்த கல்வியானது அவனுக்கு ஏழு பிறவியிலும் உதவுமா. இந்த ஒரு குறள் போதுங்கய்யா, தீர்ப்பு எங்க பக்கம் தான் இருக்குன்னு என் உள்மனசு சொல்லுதையா. சரி, இப்போ நான் சுலபமா சொல்றேன். நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்கன்னு வச்சுக்கோ. அப்ப அவங்க வந்து என்ன கேக்குறாங்க? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, உங்க புள்ள என்ன படிச்சிருக்காரு, நீங்க எந்த இடத்துல படிச்சிருக்கீங்க தான் கேக்குறாங்க. அதை விட்டுட்டு யாராவது உங்ககிட்ட எவ்வளவு சொத்து இருக்கு, பணம் இருக்கு நான் கேக்குறாங்க. இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம் எதற்கு மிகவும் முக்கியத்துவம் தருகிறார்கள் என்று. நடுவரையா, கல்வி என்பதுதான் ஒரு மனிதனை தன்னம்பிக்கை நிறைந்தவனாக மாற்றும். படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பது மேல் என்கிறார் பேரறிஞர் பிளாட்டோ அவர்கள். இன்னொன்று, இந்த உலகத்தையே தலைகீழாக மாற்றக்கூடிய சக்தி ஒரு ஆயுதத்திற்கு இருக்கிறது, அதுதான் கல்வி என்கிறார் நெல்சன் மண்டேலா அவர்கள். உடையான் முன் இல்லார் போல் ஏதற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். அதாவது செல்வந்தர் முன் வறியவர் ஏங்கி தாழ்ந்து நின்றும் கல்வி கற்றவர்தான் உயர்ந்தவர் என்று உணர்த்தியுள்ளார். நடுவரையா, நான் மீண்டும் சொல்கிறேன், செல்வம் என்பது ஒரு மனிதனை உயர்த்தாது, கல்வி என்பதுதான் அவனை உயர்த்தும் என்பது நிதர்சனம்.
உண்மை நடுவரையா. சரி ஐயா, இப்ப நான் உங்களுக்கு சுலபமா சொல்றேன். இப்போ நம்ம சிறு வயதில் கற்ற கணக்கு பாடத்தில் கூட்டலும் கழித்தலும் நமக்கு ஞாபகம் இல்லைன்னா நீங்க வச்சுக்கிற செல்வத்தை வச்சு என்ன பயன்? அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் வைத்திருக்கும் செல்வத்தை மதிப்பீடு செய்வதற்கு கூட எங்கள் அடிப்படை கல்விதானையா தேவைப்படுது.
சரியா கையே
இதையெல்லாம் நல்லா தெரிஞ்சு புரிஞ்சு அறிஞ்சு செல்வம் செல்வம்னு பேச வராரு பாருங்க. எதிரணி இருக்கிற செல்வன் லவன் அவர்கள். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அதாவது எப்படி சொல்றாரு பாருங்க, ஒருவனுக்கு ஒரு மனிதனுக்கு கல்வி என்பதுதான் சிறந்த செல்வம், மற்றதெல்லாம் அவனுக்கு சிறந்த செல்வமாக இருக்காது என்று கூறுகிறான் நம் ஐயன் வள்ளுவன் அவர்கள். உன்னிடம் செல்வம் இருந்தால் அது நான்கு பேரைத்தான் சிரிக்க வைக்கும். ஆனால் உன்னிடம் கல்வி இருந்தால் அது குறைந்தது பத்து பேரையாவது சிந்திக்க வைக்கும், செயலாற்ற வைக்கும். அதுதான் நீ பெற்ற கல்வியின் பெரும் பயன் என்று கூறி எனக்கு இந்த நல்ல வாய்ப்பளித்த தமிழ்நாடு திருவள்ளுவர் கழகம் அறக்கட்டளைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் திருவள்ளுவர்.
அருமையான வாதம். உண்மையிலே லவனுக்கு ஒரு இணை சொல்லக்கூடிய ஒரு குசன் தான். ஆறு திருக்குறளை கல்வி என்கிற அதிகாரத்திலிருந்து பயன்படுத்தியிருக்கிறார். குறிப்பா அந்த முதல் குறளையும் கற்க கசடற, அதுல துணைக்கால் கூட கிடையாது.
ம்.
ஏண்டான்னா மனுஷன் வந்து துணைக்கால் இல்லாமலே நிக்கணும்னா கல்வியில முடியும். ஆனா செல்வத்துல அப்படி ஏதாவது குறள் இருக்கா? அருமையான இதை செயல்படுகிற வல்லமை இருக்கும் என்பதை வள்ளுவன் சொல்லும். மிக அருமையா குசன் அவர்கள் அந்த குறிப்பிட்ட பகுதிகளை எடுத்து சொல்லி கடைசியாக முடிக்கிற போது கூட கேடில் விழுச்செல்வம் என்று கல்வியினுடைய அந்த உயர்வை மிக அருமையாக சொன்னார். பிளாட்டோ சொன்ன ஒரு கருத்தை ரொம்ப அருமையாக சொன்னார். கற்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே சால சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நல்ல அருமையான வாதங்களை. உண்மையிலேயே எனக்கு பட்டிமன்றமே இன்னைக்கு லவனுக்கும் குசனுக்கும் தான் நடந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு மிக அருமையான வாதங்களை எல்லாம் வைத்திருக்கிறார்கள். இந்த அணியில கல்விங்கிற அணியில பேசியதற்கு பிறகு இதுக்கப்புறமும் இந்த அணி பேசிதான் தீரணுமா எனக்கு என்னமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகமே வருது.
இதுல போயிடுப்பா.